எல்லோருக்கும் வணக்கம். ஆக்சுவலா இந்தியன் 2 உடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்தே மிகப்பெரிய அளவுல வந்து நெகட்டிவ் கமெண்ட்களை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். நானுமே ஒரு 28 வருஷமா இந்தியனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேனா தான் இருந்துட்டு இருந்தேன் உங்களை மாதிரி. சோ இவ்வளோ எதிர்ப்பலைகள் கிளம்பி இருந்தாலுமே வந்து எவ்வளவோ படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வன் படத்தை சொல்லலாம். அந்த மாதிரி எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு வழியா படத்துக்கும் கூட்டிட்டு போனாங்க. அந்த படத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து சங்கர் படம் எல்லாம் கிடையாது, இது சன் டிவியோட சீரியல். அதை எடுத்துட்டு வந்து இங்க தியேட்டர்ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ஆல்ரெடி வந்து அனிருத் வந்து நமக்கு ஃபேவரா வந்து தாத்தா வராரே சதற விட போறாரே அப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா தாத்தா வந்து ஊழல்வாதிகளை சதற விடுறதுக்காக வரல, தியேட்டருக்கு வந்து அவரை பார்க்க வரவங்களை சதற விட்டுருக்காங்கன்னு படத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சு. கொஞ்ச நேரம் சித்தார்த்தோட கேங் வந்து ரொம்ப அறுவையை போட்டுட்டு இருந்தாலும் தாத்தா வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே நார்மலா ஆயிரும் ரொம்பவே நம்பி உட்கார்ந்து இருந்தப்போ தாத்தா வந்து வேற லெவல்ல சர்ப்ரைஸ் வச்சிருந்தாரு. உன்னோட ஐடி கார்டை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரல் எடுத்து நீட்டுற சீன்ல வந்து வேற லெவல்ல மிரண்டு போயிட்டு கண்டிப்பா இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லபடியா எடுத்திருக்கணும்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு
அதுவே பழகிரும்.
செகண்ட் ஹாஃப் எடுக்காமலே இருந்திருக்கலாம், நம்ம உட்கார்ந்ததான் வேஸ்ட்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி வந்துட்டு. ஆக்சுவலா ஒரு படத்துல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி அந்த படத்தை ஓட வைப்பாங்க. குடும்பங்கள் கொண்டாடும், இல்ல சங்கரோட நடிப்புக்காக பார்க்கலாம், இல்ல அனிருத்தோட மியூசிக்காக பார்க்கலாம், இல்ல கமலஹாசனுக்காகவே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த படத்துல அப்படி நீங்க எந்த விஷயத்தையுமே எதிர்பார்க்க முடியாது. ஆக்சுவலா ஊழல்ங்கிற அதை எதிர்த்து போராடுறாங்கிற ஒரு உயர்ந்த கருத்தை சொல்லியாச்சும் போய் படம் பார்க்கலாமான்னு கேட்டா, ஊழலோட மொத்த உருவமா இருக்கிற திமுகவோட கூட்டணி வச்சுட்டு நீ எந்த ஊழலை எதிர்த்து போராட போற தாத்தா அப்படின்னு சொல்லி நான் கேட்கலங்க, மக்கள் கேக்குறாங்க. சோ வந்து நீங்க ஒருவேளை இந்த படத்துக்கு போயிருந்தீங்கன்னா இந்த படத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஒருவேளை படத்துக்கு போலனா போவீங்களா இனிமே அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். கடைசியில என்னையும் ரிவ்யூ பேச வச்சுட்டீங்களாடா
கடைசியில என்னையும் அரசியல்வாதி ஆக்கிட்டாங்களே.
சொல்லி விடைபெறுகிறேன்.